நலம் இல்ல ஒரு வாரமா
ஏன் என்ன ஆச்சு உங்களுக்கு?
ரொம்ப டேஞ்சரா போயிட்டு இருக்கு உடம்பு. இதை பார்த்து இத்தனை ஒரு வருஷம் கழிச்சு பார்த்து நீங்க தான் நல்லா விசாரிச்சிருக்கீங்க.
ஆ, ஆமா,
ஒரு வாரமா ஒண்ணும் சரியில்லை, தள்ள முடியல என்னால. அப்புறம் எப்படி இருக்கிறீங்க?
அருமையா இருக்கு.
அட்டி தூள் கிளப்பிட்டு இருக்கீங்களா 4 பேரும்?
ஆ, ஏன்?
உள்ள இருக்க முடியல. எப்ப வந்து உங்க முகரெல்லாம் பாப்பா? ஐயா இல்லப்பா, எப்ப வந்து உங்க முகத்தெல்லாம் பாப்பான்.
ஆ,
என்னதான் உடம்பு சரியில்லாம இருந்தாலும் ஆர்வம் உள்ள இருக்க முடியல. நல்லா இருக்கீங்களா?
ஆமா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அடிக்கடி சொன்னீங்க, உங்களை பார்க்கவே முடிய மாட்டேங்குது.
பாப்பா இனிமேல் சந்திப்பான்.
சரி தம்பி.
அண்ணன் வாய்ப்பு கொடுத்துட்டாருல, இனிமேல் சந்திப்பான். ஆ
அந்த அண்ணனா தேதி தொண்ணு வாங்கிட்டீங்களாம்ல. அப்புறம் விக்கி, நீங்க எப்படி இருக்கிறீங்க? என்னப்பா நல்லா இருக்கீல்ல? அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் ரொம்ப வருத்தமாவே உட்காந்துருக்கீங்க, ஏன் அப்படி? வந்த வழியில வந்து உட்காந்து அப்படியே மங்களகரமா உட்கார்றது இல்லையா?
ஆ,
எல்லாம் சேர்ந்து எங்க போகலாம். அப்புறம் மாமா, நீ தான் என்னமோ வர வர என்னமோ புது மாப்பிள்ள மாதிரி அலையிற ஒரு டைப்பா, என்ன விஷயம்னே தெரியல. யாரையும் பாத்துட்டியா எப்படி? அப்புறம் நம்ம தலைவர் வந்தாச்சு பாருங்க, நல்லா இருக்கீங்களா? ஜம்முனு மாப்பிள்ள மாதிரி இன்னும் 10 கல்யாணம் பண்ணலாம். இப்படியே இருந்தா வெக்கம் வேற வந்துருச்சு. உங்களுக்கு பொண்ணு நான் பாக்குறேன் அடுத்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம். சரியா? ஐயோ மயெல்லாம் வந்து ஊமை குத்தா குத்துவாப்பா, நம்மளால வாங்க முடியாது. அப்புறம் மணி அண்ணா, யூடியூப் எடுக்கும் மணி அண்ணா அவர்களுக்கு நன்றி. எடுங்க, ஆனா ஒரு வீடியோ கூட போட்டுறாத. போடக்கூடாது சரியில்ல. வீடியோ எடு, ஆனா போட்டுறாத. நீ வெக்கப்படி பாத்தீங்களா? எல்லாம் எப்படி உட்கார்ந்துருக்காங்க, கொசுவாட்டம் உட்கார்ந்துருக்கு பாரு உள்ள. இந்த மாதிரி உடம்பு தான் எந்த பிரச்சனையுமே இல்ல. சந்து பொந்து எல்லா பக்கட்டும் போயிட்டு வந்துடலாம்.
அது போற ஆளுதான் அவரு சந்து பந்துக்குள்ள.
எப்படி எங்க அண்ணனை பத்தி தேவையில்லாம பேசாத. எங்க அண்ணன் ரொம்ப நல்ல மனுஷன். ஆனா வீடியோ மட்டும் போட்டுறாத.
ஐயோ,
சரி.
நம்மை கெடுத்துரு வீடு.
எல்லாரும் செய்வோமே மச்சான், எனக்கு மச்சா சித்திரமே. எல்லாரும் செய்வோமே மச்சான், எனக்கு மச்சா சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா. சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா. எல்லாரும் செய்வோமே மச்சான், எனக்கு மச்சா சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி.
அதுக்குள்ள அச்சு வண்டி மாமா, அதுல ஒரு வஞ்ச வண்டி.
அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி. கூட்டு வண்டி உள்ள இருந்து நானும் நீட்டி நேனு கை மருந்தேன். கூட்டு வண்டி உள்ள இருந்து நானும் நீட்டி நேனு கை மருந்தேன். எல்லாரும் செய்வோம் மச்சான், எனக்கு மாத்த சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய பறிச்சேனையா. வண்டி அலங்காரமா மாமா, வளர்ந்த மாடு சிங்காரமா.
வண்டியிலே அலங்கருமா மாமா, அந்த மாடு திங்கருமா.
வண்டி அலங்காரமா மாமா, மாடு சிங்காரமா.
ஆடு
சிங்காரத்தை நம்பி எல்லாம் நானும் ரொம்ப ரொம்ப ஆனேனையா. சிங்காரத்தை நம்பி எல்லாம் நானும் ரொம்ப ரொம்ப ஆனேனையா. எல்லாரும் செய்வோம் எமி மச்சான், எனக்கு மாத்த சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய பதிச்சேனையா. சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய பதிச்சேனையா. காக்காய முக்கருத்து மாமா, கருங்குருவி வாழெடுத்து.
காக்காய முக்கருத்து மாமா, நானும் முக்கருத்து.
காக்காய முக்கருத்து மாமா, கருங்குருவி வாழெடுத்து. சம்பகத்து நரம்பெடுத்து நானும் நேத்து கை மருந்தேன். சம்பகத்து நரம்பெடுத்து நானும் நேத்து கை மருந்தேன். எல்லாரும் செய்வோம் எம்மி மச்சான், எனக்கு மச்சான் சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய பதிச்சேனையா.
விட்டு மல்ல நான் முத்திரைய பதிச்சேனையா.
மரத்து ஓரத்திலே மாமா நான் இருக்கேன் ஒத்தையிலே.
மரத்தி ஓரத்தில மச்சான் நான் இருக்கேன் ஒத்தையிலே.
மரத்து ஓரத்திலே மாமா நான் இருக்கேன் ஒத்தையிலே. சத்தறிந்து பேசினாலே எனக்கு இதே கொழுந்து போகும் ஐயா. சத்தறிந்து பேசினாலே எனக்கு இதே கொழுந்து போகும் ஐயா. எல்லாரும் செய்வோம் எம்மி மச்சான், எனக்கு மச்சான் சித்திரமே. சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும் முத்திரைய பதிச்சேனையா. தம்பி, இது என்னப்பா சிரிப்பு?
இல்ல இந்த சிரிப்பு எதுக்கு சிரிச்சாரு இவரு? ஏய், சிரிப்பை பார்த்தா அப்படி சிரிக்கிற மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல இல்ல
ஏப்பா பூயி ஆக்கிறியா?
இல்ல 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 அப்படி இல்ல இல்ல.
மணி என்ன இது ஏதாவது உள்குத்து இருக்கா? வீடியோ மட்டும் போட்டுறாத. உன்னை விடிய விடிய நான் மானத்தை கெடுக்கல. நான் எடுக்க சொல்றதே பெரிய விஷயம். இதுல ஒரு வீடியோ கூட வரலப்பா.
ஒண்ணும் போடல.
உன் கம்பெனி வீடியோவா போட்டு
பிரபலப்படுத்துறாப்ல அப்படி கம்பெனியை தூக்கி.
அப்படிலாம் இல்ல. அண்ணனுக்கே வந்து அந்த இது எங்க சுத்துறாரு? அப்ப அடங்கி உடங்கி வீட்டுல இருக்கிறது இல்ல,
உங்க வீடியோல வேற மெமரி கார்டுல வச்சிருப்பாப்ல.
வேற எதுவும் இல்ல. மாட்ட மறந்துட்டாரு, நாளைக்கு போய் மாட்டுற. அப்புறம் அடுத்து அக்காக்கு வேற உடம்பு சரியில்லை.
போடுங்க. அதனால
என்னை பார்த்தா ஏதாவது தெரியுதா தெரியலையா?
தெரியுது.
என்னப்பா பாக்குற?
இல்ல தெரியுது.
தெரியுதுன்னு எதை பாக்குறேன்னு தெரியுதுன்னா முகத்தை பாரு.
இல்ல இல்ல உடம்பு சௌகரியம் இல்ல.
என்னமோ கீழே இருந்து இப்படி பாக்குறியா, என்னத்தை பாக்குற?
எல்லாத்தையும் பார்த்தா தானே தெரியும்.
ஏய், கொண்டாடம் பார்த்ததுக்கு அப்புறம் கால் முடியலன்னு சொன்னேன்.
முகத்தை மட்டும் பார்த்தா தெரியுமா?
வேற ஒண்ணு இல்ல, காய்ச்சல் அதை சொன்னேன்.
சரி
நீ பார்க்கவே வேண்டாம், நீ இப்படியே அவங்கனா போதும். ஆனா அமோகமா இருக்குப்பா. தலைவா பொண்ணு ஓகேவா?
ஒன்னா
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்ட நடி, கற்கண்டினி கையில் வந்தா உன கடிச்சு தும்ப நடி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்ட நடி, கற்கண்டினி கையில் வந்தா உன கடிச்சு தும்ப நடி. ஓட பார்வையில ஓஞ்சி போன நடி.
உன்னை காணாத நேரத்தில் போடு.
இவர தேடி ஒரு முறம் பார்க்காத பொண்ணுயில நீ மரம் போல நீ கிடைச்ச உன்னை மிக யாரும் இல்ல.
பார்க்காத பொண்ணுகளே நீ கிடைச்ச
ஊரெல்லாம் பார்க்கும்படி
ஊரெல்லாம் பக்குமதி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் ஒருத்தி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம்.
தாப்பால போட்டுக்க அடி சிரிக்க சிங்காரியே
அடிச்சு பாக்கி சில்லற கூட
சீசன் இல்ல வாங்க நீயே கண்ணத்தை பறிக்க வீடு வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது.
இடுப்புக்கு அழகானது.
என் எண்ணமெல்லாம் உன்னத்தானே.
என்ன நினைச்சி ஆசைப்படுது.
போடு. இந்தா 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 இந்தா.
நீ பட்டாம்பூச்செடி, நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி,
நீ கொட்டாங்கூச்சிடி, நீ கொட்டாங்கூச்சிடி,
பல பலன்னு சுடுக்குதே பவள கண்ணாடி.
பக்குவமா வந்து நின்னு மாமே முன்னாடி. அழகே அழகே உன்னை அடிமையாக்க. போடு. என்ன பூல் இல்லம்மா,
என்ன பூ என்ன என்னையா பண்ற?
உங்க நடனத்தை அபிநயப்படுத்துறான்.
ஒரு நயமும் வேண்டாம். என்ன பீன அமுக்குனா வேற யாருக்கும் வருது எனக்கு.
வேணாமா? அபிநயா வேணாமா?
அபிநயம் உங்களுக்கு வேண்டாமா தம்பி?
சொல்லுங்க அக்கா.
அப்படி செய்யாதீங்க, எனக்கு வெக்கமா வருது இல்ல, அடுத்து செய்ய மாட்டேன்.
சரி செய்யல. அப்படியா?
நான் வெக்கம் வந்தா அடுத்து செய்ய மாட்டேன்ப்பா, அடுத்த தொழில் நான் செய்ய மாட்டேன்.
சரி சரி சரி.
வேற மாதிரி அமுக்குங்க, பீன அமுக்காதீங்க. பண்ணாவில போய் கூட சொன்னது நானே, அது நானே.
பண்ணதில்ல, பொய்யும் கூட சொன்னதில்ல நானே, இப்ப நானே. இந்தா, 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 இந்தா. அப்படி ஓடுங்க.
தம்பி அவர் எதுவும் பண்ண வந்தாருப்பா.
இல்ல இல்ல இல்ல,
நீ சொன்னனால
நீ எதுக்கு தான் நாடகம் வாங்குற? அந்த பையன் என்ன பண்ணுதுன்னு கேளு.
ஏதாவது ஒன்று பண்றதுக்கு தான் கூட்டிட்டு வர அந்த பையனை. பொம்மையாட்டமா உட்காந்துருக்க முடியுமா?
பண்றதுதான்.
ஏதாச்சும் பண்ணணுமா இல்லையா?
உங்க ரெண்டு பேரும் மூக்கு ஒரே மாதிரி இருக்குது. எப்படி
முகமே ஒரு மாதிரிதான் இருக்கு, நிறைய ஊர்ல சொல்லி இருக்கிறாங்க.
சின்ன மூக்கா இருக்குது பாவம்.
உன்னை பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட் வரும் பாரு யூடியூப்ல, கீழே கமெண்ட் வரும், ஒன்ன கண்ட மாதிரி இருக்கானுங்களேன்னு.
போடு. ஏய் ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ. பாத்தீங்களா, பிள்ளைக்கே வெக்கம் வந்துருச்சு நாங்க செய்யறத பார்த்து.
ஐயா யாரு நீங்க செய்யறது வெக்கம் வந்துட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கு. பாரு இல்லப்பா.
நீங்க வாய்ப்பு கொடுக்காம அப்படி சொல்லக்கூடாது.
ஏய் வாய்ப்பு, நான் வாய்ப்பு கொடுத்துருவேன், நீங்களும் புலந்து மல்லாக்க தள்ளிடுவீங்க. இதெல்லாம் போடாத, நீ போட மாட்டா இருந்தாலும் போடாத,
டெலீட் பண்ணியிருந்தேன் அதெல்லாம்.
இதை மட்டும் கிடையாது.
நீ எதையுமே போடாத.
போடு.
போடலாமா?
உங்ககிட்ட நாங்க என்ன பெருசா
பெருசா இதுக்கு மேல பெருசா வைக்க முடியாதுப்பா.
இல்ல, எனக்காக கேக்குறேன். அந்த பையன் பாக்குறேன்,
பெருசா உள்ளதே சிறுசாக்க வேண்டியதா இருக்கு.
குரு குருன்னு பாக்குறேன், ஏதாச்சும் கிடைக்குமா?
குரு குருனா ஏன் பருவ வந்துருச்சா? பய பாக்குறானா நீங்க பாக்குறீங்களா?
அவன் சாக்கில நாங்க பாத்துக்க வேண்டியதான்.
பார்த்து என்ன பண்ண போறீங்க?
என்ன இப்படி சொல்லிட்டிய?
நான் உங்களுக்கு தங்கச்சி தானே வேணும், நொக்கா வேணும்ப்பா.
அக்கா வேணும்.
அக்கா வரணும் தங்கச்சி இருந்தாலும் அப்படி பார்க்க கூடாது, சரியா?
நாங்க வேணா மூஞ்சி அப்படி மூடிக்கிட்டா
என்ன கண்ணை மட்டும் பாப்பியா? அப்படி கண்ணை நோண்டி போய் பாத்துக்கு அப்புறம். தேரோடும்
ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம் போடு.
தேரோடும் எங்க மதுரையிலே உலக கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தானே தானே ஏலேலோ ஏலேலோ ஏலே.
ஆளுக்கு போலாமா வரலாமா?
கூப்பிடுங்க அவங்க
என்ன பண்ணலாம் ஏஜென்ட்?
ஏசண்ட்
ஓ, நீங்க பார்த்து ஏதோ ஒண்ணு பண்ணுங்க.
புட்டிக்காரர இல்ல பெட்டிக்காரர?
சொல்லுங்க. குட்டிக்காரரா?
வேணாம், சும்மா சொல்ல முடியாது.
பாவம் ஒண்ணுமே தெரியாது. நல்லா நான் ஏஜென்ட் கேட்டு செய்யணும்ல. போடலாமா? முடிச்சு கூப்பிடலாமா? நல்லா சிரிக்கிறாரியா தம்பி. வர்றேன்.
அப்படியேங்க பாப்பா.
முடியாரெல்லாம் முடியாது.
வேற
நொண்டி மாட்டை உடஞ்சு நான் ஒரு வாரம் ஆயிடுச்சு. வரேன். பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன்.
கொடி நடையா போறவரே
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன்.
போடு
வேணாய வீராப்பு உன்னை நான் போட்டு மாறாப்பு. அட வேணாய வீராப்பு உன்னை நான் போட்டு மாறாப்பு. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன்.
போறவரே பொறுத்திருங்க. ஆத்தி இப்படி எல்லாம் முரட்டுத்தனமா செய்யாதீங்கம்மா, பயமா இருக்கா இல்லையா?
கொஞ்சம் மெதுவா செஞ்சா நான் தூங்கிடுவேனே.
சரி விடுங்க.
ஒன்னும் செய்யல, பேப்பர் பிடிச்சி ஆடாத உங்களுக்கு என்ன
நம்ம செய்யற செய்ய தூக்கம் வரக்கூடாது. என்ன தம்பி வேணுமா? அந்த மிருதங்க வேணுமாமா?
சும்மா நாங்க பேசிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரிஞ்ச
இங்க வாசி அப்புறம் பேசலாம். ஆளை பாருங்க
விடுமா, டீ சொல்லி கொடுத்துமா ஒன்னும் சொல்லு.
தம்பி. மிருதங்கார தம்பி எல்லாருமே தம்பி தானா?
என்ன பண்ணல அப்புறம் நமக்கு ஏது முறை ஏதோ ஒண்ணு சொல்லுங்க.
சரி வர்றப்போ
அப்படியேங்க பாப்பா.
என்ன நீங்க ஒடியாருன்னு சொல்றீங்க. ஏற்கனவே ஓடுறதுக்கு விட தெரியல என்ன, அதனால அடுத்த ஓட முடியாது.
அம்பு அம்பு சொல்லையில பொண்டாட்டிய பூரிக்கிற சாமி,
சாமி
அம்பு அம்பு சொல்லையில பொண்டாட்டிய பூரிக்கிற சாமி, வாயா சாமி, சாமி சாமி சொல்லையில புருஷனால பிரிக்கிற சாமி, வாயா சாமி, எதிர எதிர நடக்கையில வாயா சாமி, ஐயா சாமி.
ஐயா சாமி,
ஐயா பாரு, என்னன்னா பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காமிக்க ஆள் மாதிரியா தெரியுது. கண்ட்ரி ஃப்ரூட் இது பாட்டு. ஐயா மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
மீன் பிடிக்க போனே ஆத்துல, அட ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐயா மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆத்துல சேத்துல
கல்யாணத்தை சொல்ல போற ஊருல நான் கைப்பிடிச்சு போக போற நேருல ஊருல. ஐயா மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
பிடிக்க போனே ஆத்துல.
உனக்காக தான் டேபிள் 4 குழி பறிச்சு உள்ள வச்சிருக்கேன்.
எதுக்குப்பா அவ்வளவு வேகம் வருதுன்னு இங்க அவ்வளவு வலி வருதுன்னு அர்த்தம்.
நீ இடிச்ச இடிக்க.
அதே வேகமா செய்ய தம்பி.
வாக்கா
என்ன வாக்கா முகம் எப்ப தம்பிக்கிற அக்கா ஏங்க இதெல்லாம் கட் பண்ணுவேன். ஐயோ அடிச்சு கேப்பாங்க, அப்பவும் போடாத.
தம்பின்னு சொன்னீல, நான் அருமையா வாக்கான்னு சொல்றேன், நீ அப்படி சொல்றீங்க.
நான் உன்னை தம்பிமே, நீ என்னை அக்காம்ப. நல்ல முகர கட்டை பாருங்க அக்கா தம்பி.
தம்பினா நீங்க என்ன வாங்க.
ஆமா, அப்படின்னு சொன்ன அதுக்காக நீ போய் அவரை போய் ஆமா அப்படி சொன்னா எப்படி கோவப்பட்டு வீட்டுக்கு போயிட்டா யாரை வச்சு
அண்ணே யாரு நம்ம எப்ப நாடகத்துக்கு வந்தோமோ சூடு சொரண மான ரோசம் எல்லாத்தையும் கலட்டி பேக்கல வச்சாச்சு. அந்த ரோசம்ல வரக்கூடாது, வாங்காம போக கூடாது.
நாங்களாம் விட்டுட்டோம், நாங்களாம் காத்து
எதுல விட்டுட்டா? காத்துலையா? ஒழுங்கா சொல்லித்தர. சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசுவதே,
சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசுவதே,
சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசுவ, கல்யாணத்தை பேசி நீ கத்த வேணும் தாலி.
கல்யாணத்தை பேசி நீங்க கட்ட வேணும் தாலி.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேள், உன மாலையிட தேடி நாலு எந்த முத்து முத்து கண்ணால நான் சுத்தி பின்னால.
பின்னால மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, மாலையிட தேடி.
யாரு வாசவினா என்ன?
தூக்குறனே ஆளு
கல்யாணத்தை பேசி
மானே கொஞ்சம் பூவாடிடும்.
வெட்டி புண்டு போயிரும்.
ஏ சரி,
ஆடி போனது ஆடுறோம் தானே. அது என்னமோ குளக்கட்ட மாதிரி கிடக்கு, நீ ஏன் மண்டை ஆட்டுற?
எனக்கு போதான் அண்ணன் ஆடுறாரு.
அப்ப நீ ஆட்ட மாட்ட.
ஆட தின்னு பழகல.
எல்லாமே அப்படித்தானா?
யாரோ ஒரு ஆட்டுவாங்க விடுமா.
புழு புழு.
அப்படி போடு.
நாளைக்கு குத்தி ஓட்டை ஆக்கிறாத.
இனிமேல் நமக்கு
ஐயோ காலு வலிக்குதே. மாமா உலுக்கி வச்சா கொக்கா கொக்க கோலாடா
குளிக்க வச்சா கொக்கா கோலா போலு
தங்கல வேல பொங்கி வந்தாலே குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலு தங்கல வேல பொங்கி வந்தாலே சைட்டடிக்க கத்து தரவா, நான் சைட்டடிக்க கத்து தரவா, ஆச்சிக்கலாமா சாஞ்சிக்கலாமா சாஞ்சிக்கலாமா.
போடு. சாஞ்சிக்கலாமா சாஞ்சிக்கலாமா.
ஒரு தடவை சாஞ்சதுக்கு மல்லா விழுந்துட்டு போன வாரம். வேண்டாம், நாம ஆளை கூப்பிடலாமா?